ஒரு கிரிக்கெட் ஃபேன்ஸ் ஐசி வார்டில் இருந்தான்னு வைங்களேன், அவனுக்கு CSK MI match நடக்குதியான்னு சொன்னால் போதும் குப்புன்னு எந்திரிச்சிருவாங்க. அந்த மாதிரி இந்த மேட்சுக்கு ஒரு மிகப்பெரிய வைப்பு இருக்கிறது என்றே சொல்லலாம். ஏன்னா இதுதாங்க ஒரு வார் மாதிரி. எப்படி சமீபத்தில் உக்ரைன் ரஷ்யா போர் நடந்தது இல்லையா, அந்த மாதிரி இது ஒரு மிகப்பெரிய வார் என்றே சொல்லலாம். செம்ம வெயிட்டிங்கில் இருக்காங்க. அதை விட அதுக்கும் மேலே செம்ம வெயிட்டிங்கில் நம்ம yellow fans and MI fans வந்துட்டு இந்த மேட்ச்சில் யார் வின் பண்ண போகிறாங்க சொல்லுங்கள் ப்ரோ சொல்லுங்கள் ப்ரோன்னு கேட்டுக்கிட்டே இருந்தீங்க. ஜோதிட சிறுவன் அபிகானந்த் கிட்டத்தட்ட அந்த கட்டங்களோட அமைப்பு இப்பயே ஸ்டார்ட் ஆயிடுச்சாமாங்க. தெளிவாக ஓவரால் வந்துட்டு கணிச்சு சொல்லியிருக்காரு. மிஸ்ஸே ஆகாது, இந்த டைம் மிஸ் ஆனால் என்னை எதை வச்சு வேணாலும் அடிங்க, அந்த மாதிரி கிட்டத்தட்ட சீரியஸாக டைம் எடுத்துக்கிட்டு அவர் கணிச்சு மென்ஷன் பண்ணியிருக்காரு என்பது குறிப்பிடத்தக்கதுங்க. இந்த டைம் வந்துட்டு மிஸ்ஸே ஆகாதாமா. வர்ற சண்டே வந்துட்டு இரவு 7:30 மணிக்கு நடக்குது. மதியம் நடந்திருந்தால் கொஞ்சம் அட்வான்டேஜாக இருந்திருக்கும். ஓகே, அதாவது சூரியன் வந்துட்டு சிம்ம ராசி, ஓகேவா, சூரியனோட நாளில் தான் மேட்ச் நடக்குதுங்க. இந்த நிலையில் வந்துட்டு நம்ம ருதுராஜ் கெய்க்வாட் சுக்ரன், அதாவது துலாம் ராசி சுக்ரன் அதிபதியில் இருக்காரு. சூரியனும் சுக்ரனும் மிகப்பெரிய தரித்திரியம், ஓகேவா. அதாவது ருத்ராஜ் கெய்க்வாட்டுக்கு மிகப்பெரிய பீடையாக இருக்குன்னு பார்த்தா இவர் எடுத்துக்கிட்டிங்கன்னா ராச்சின் ரவீந்திரா சனி அதிபதியில் தான் இருக்காரு. சூரியனும் சனியும் மிகப்பெரிய தரித்திரியம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த எல்லாருக்குமே ஒரு மிகப்பெரிய டிசப்பாயிண்ட் என்ன சென்னை டீமில் இந்த தேச எதுக்கு ப்ரோ வச்சுருக்காங்க, தூக்கி எறியலாம்ல ப்ரோ, சரியான பீடையாக இருக்கான் ப்ரோ அப்படின்னு நம்ம மைண்ட் செட் அதுதான் தோணுது. ஆனால் இன்றைக்கி அவனோட கெரியர் வந்து காலிங்க. இன்றைக்கி தேசுக்கு வந்துட்டு டெஃபினட்டாக தவசம். அதுக்கப்புறம் CSK அவரை எடுக்கவே மாட்டாங்களாமா, அந்த மாதிரி ஒரு சம்பவம் இன்னைக்கு தேசுக்கு நடக்க போகுதுங்க. ஓகேங்க, இப்போ அந்த சைடு நம்ம ஹர்திக் பாண்டியாவை எடுத்துக்கிட்டிங்கன்னா அவர் பெண் ராசியில் இருக்கார், கடகராசி. கடகராசி என்பது சந்திரனை குறிக்கும். சந்திரனும் சூரியனும் நான் ஆல்ரெடி உங்களுக்கு சொல்லியிருக்கேங்க, புருஷன் முண்டாட்டி மாதிரி செம்மையாக கனெக்ட் ஆகும் என்பது குறிப்பிடத்தக்கது. செம்மையாக பற்றிக்கிறோம். அதனால வந்துட்டு அவருக்கு ஆப்டாக இருக்குது. கொஞ்சம் இவர் ஸ்லிப்பாக வாய்ப்பு இருக்குது நம்ம ரோஹித் சர்மா. ஆனாலும் ஓரளவுக்கு டீசெண்டாக ப்ளே பண்ணுவாருங்க. இவர் எடுத்துக்கிட்டிங்கன்னா அதே மாதிரி எல்லாருமே அங்கே இருக்கிற பேட்ஸ்மேன்கள் எல்லாருமே பக்கா மாசில் இருக்காங்க, யாருமே மைனஸ் கிடையாது. நல்லா புரிஞ்சுக்கிறானுங்க நீங்கள். அங்கே எல்லாருமே சிறப்பாக ப்ளே பண்ணுவாங்க. எப்படி 5 விக்கெட் எடுத்தார் ஆர்சிபிக்கு எதிராக பும்ரா, அவரோட நாள் தான். அவர் சிம்ம ராசி. இந்த ஞாயிற்றுக்கிழமை, அதாவது சூரியனுங்கிறது சிம்ம ராசி தான், அவரோட நாள் என்றே சொல்லாங்க. பிரிச்சு போடுவாப்லே அம்மா. கிட்டத்தட்ட ஒரு 4 விக்கெட் 3 விக்கெட் எடுக்கக்கூட வாய்ப்பு இருக்குது. அவரை நீங்கள் கண்ணை மூடிக்கிட்டு கேப்டனாக போடலாம். அண்டு இவரும் சூப்பராக ப்ளே பண்ணுவார் ஈசான் கிசான், அவரை நீங்கள் வைஸ் கேப்டனாக போடலாம். இப்படி மும்பை பிளேயர்கள் ஆதிக்கம் செலுத்துவாங்களாமா. பட் CSK பிளேயர்களை கம்பேர் பண்ணும்போது செம்ம தரித்திரத்தில் இருக்காங்களாமா. குறிப்பாக தேஸ் இருக்கார் இல்லையா, அவர் 4 ஓவர் போட்டு 70 ரன் 60 ரன் கொடுக்க வாய்ப்பு இருக்காமாங்க. ஏன்னா சுவாதி நட்சத்திரத்தில் அவர் இருக்கார். சுவாதி வந்துட்டு சந்திராஷ்டம், ஓகேவா. சண்டே அன்னைக்கு டெஃபினட்டாக அவரை வச்சு செய்ய போகிறாங்க. அதோட அவரோட கெரியரே முடிய போதாமாங்க. அப்படியே அது முடிஞ்சிட்டு போதேன். என்ன ப்ரோ அவசகரமாகவே சொல்கிறீங்க, இதுக்கு எதுவும் பரிகாரம் எதுவும் இல்லையா அப்படின்னு கேட்டிங்கன்னா டெஃபினட்டாக அதாவது அவர் இல்லைன்னு தாங்க சொல்லியிருக்காரு. எம்ஐ பக்கம் தான் 60% மேட்ச் போகுமாமா, 60% எம்ஐ வின் பண்ண தான் வாய்ப்பு இருக்காமா. ட்ரீம் 11 அதாவது நான் உங்களுக்கு கொடுக்குறேன், அந்த விளையாடுவீங்களா ஆர்எம்ஆர் கொடுக்குறேன், அந்த 11 பிளேயர் வந்துட்டு டெஃபினட்டாக விளையாடுவாங்க. உங்களோட புத்தியையும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க, ஓகேவா. பட் 60% வந்துட்டு இவங்க வின் பண்ண தான் வாய்ப்பு இருக்காமா எம்ஐ. சரி ப்ரோ, அதாவது நம்ம வின் பண்ண ஏதாவது ஒரு பரிகாரம் இருக்கா, அனுகூலம் இருக்கான்னு கேட்டிங்கன்னா இருக்குங்க. ஆனால் அதுவுமே டவுட்டு தான். சிவம் துபே சிம்மராசியில் இருக்கார். அண்டு தீக்ஷனா சிம்மராசியில் இருக்கார். அண்ட் சேம் டைம் இளநி மண்டை சிம்மராசியில் தான் இருக்குது. ஆனால் இளநி மண்டையே நம்ப முடியாதுங்க, அது ஜீவன் சத்த மாதிரி ப்ளே பண்ணிக்கிட்டு இருக்கு. ஆனால் தீக்ஷனா 2 விக்கெட், இந்த தியரியை நீங்கள் நல்லா நோட் பண்ணிக்கிறணும். தீக்ஷனா சிம்மராசியில் இருக்காரு, அவர் 2 விக்கெட் எடுக்கணும். தீக்ஷனா 2 விக்கெட் எடுக்கணும். அண்ட் சிவம் துபே கிட்டத்தட்ட ஒரு 50 ரன்னை கடக்கணும். 50 ரன்னை கடந்தாலே ஓகே தான். இந்த 2 ஃபார்முலா நடந்ததுன்னா டெஃபினட்டாக வின் பண்ண வாய்ப்பு இருக்குது. அண்டு இவர் தீபக் சஹார் உள்ளே வந்தார்னா கொஞ்சம் நம்ம மும்பைக்கு எதிராக டஃப் கொடுக்கலாமாமா. ஆனால் மிகப்பெரிய கடினமாமா. எம்ஐ தான் ஃபைனலாக வின் பண்ணுவாங்களாமா. கிட்டத்தட்ட ஒரு 16-17 ஓவரில் வின் பண்ணக்கூட வாய்ப்பு இருக்காமாங்க. அந்த மாதிரி வந்துட்டு இவர் கணிச்சு மென்ஷன் பண்ணியிருக்காரு, ப்ரெடிக்ஷன் பண்ணியிருக்காரு என்பது குறிப்பிடத்தக்கது.